ஓம் சக்தி. மருவத்தூரை சேர்ந்த அந்த சக்திக்கு ஒரு முறை காய்ச்சல் வந்து ஒரு வாரமாக காய்ச்சல் நிற்காமல் இருக்க, அருள் திரு அம்மா அவர்கள் கனவில் தோன்றி, என் ஆலயத்துக்கு வாடா மகனே என்று கூறி மறைய, காலையில் எழுந்து தன் தாயாரிடம், அம்மா, பங்காரு வாத்தியார் கனவுல வந்து காலு கோயிலுக்கு வாடா என்றார், நான் போய் வருகிறேன் என்று கூறிவிட்டு ஆலயத்திற்கு சென்று அருள்வாக்கு கேட்கும் பொழுது அம்மா அவர்கள் கைவிரலை அசைத்து, நான் கனவில் வந்து வரச் சொல்லிதானே வந்தாய், எத்தனை முறை இந்த வழியாக வந்து போகிறாய், அப்போதெல்லாம் என் நினைவு உனக்கு வந்ததா என்று கூறியபடி அந்த சக்தியின் மார்பில் ஒரு தட்டு தட்டினாள். அன்னை தட்டிய வேகத்தில் தலைவலி காய்ச்சல் வெளியேறி ஒரு பெரிய பாறாங்கால் சுமை இறங்கியது போல் இருக்க, மஞ்சள் நீர் முகத்தில் அடித்து வேப்பிலை சாப்பிட சொல்ல, அத்துடன் அது மாதிரியான காய்ச்சல் அதன் பிறகு வந்ததில்லை என்றால், தன்னிடம் வராதவரையும் வரவைத்து துன்பம் நீக்கி இன்பம் சேர்க்கும் மகத்தான தெய்வம் அல்லவோ நமது பங்காரு அம்மா. ஓம் சக்தி.